அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இஃப்தார் ரெசிபீஸில் வந்து காலிஃப்ளவர் இல்லைன்னா எப்படி, கண்டிப்பாக குயிக்காக இந்த காலிஃப்ளவர் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்து கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ குயிக்காக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கிட்டு வந்த காலிஃப்ளவரை ஒன்று இன்ச்சு சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். இதை வந்து ஒரு வாஷ் கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுட்டு அதில் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து இந்த காலிஃப்ளவரையும் போட்டு ஒரு கொதி கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறமா இதை வடிகட்டி தனியாக வச்சிக்க வச்சிக்கலாம். இதில் வந்து ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கிறேன். அதோடு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் உப்பு இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த காலிஃப்ளவரை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவோட நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா எல்லா பக்கமும் அந்த மாவு வந்து கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இதோட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விடுங்க. அப்போ வந்து நமக்கு பார்த்து கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கணும். அந்த இது வந்து நல்லா தண்ணி ஆகக்கூடாது. தண்ணி இதை வந்து அரை மணி நேரம் ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம், மூடி போட்டு மூடி. இப்போ வந்து எண்ணெய் ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த கா இந்த காலிஃப்ளவரை வந்து ஒன்று ஒன்றாட்டு போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒட்டாத அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்த உடனே இதை வெளியில் எடுத்துக்கோங்க. சூப்பரான கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.